நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து கரிசல் மண் பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் Madurai மாவட்டம். இந்த இடம் வந்து Madurai மாவட்டத்தில் t kallupatti பக்கத்தில் வந்து ஒரு அஞ்சரை ஏக்கர் வந்து விலைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பன்னெண்டு லட்ச ரூபா வந்து விலை கேட்குறாங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து பன்னெண்டு லட்சம். தார் road மோப்பில் தான். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம டி கல்லுப்பட்டிலேருந்து விருதுநகர் போகக்கூடிய ஹைவேக்கு பக்கத்துலேயே ஒரு அந்த ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. டி கல்லுப்பட்டிலேருந்து பார்த்திங்கன்னா எப்படி வச்சாலும் ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பன்னெண்டு லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சரை ஏக்கரு. இது வந்து சுத்தமான கரிசல் மண் பூமி. நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் அங்கிட்டு ஒரு தென்னந்தோப்பு மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு தோப்பு வைக்கிறவங்களுக்கும் ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கும் இது ஒரு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறவங்களும் இந்த இடத்துல வந்து வாங்கி போடலாம் நண்பர்களே. மொத்தத்துக்கு அஞ்சரை ஏக்கர் இருக்குது. அஞ்சரை ஏக்கரை மொத்தமாக பார்க்குறவங்க இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பன்னெண்டு லட்ச ரூபா. மொத்தம் வந்து அஞ்சரை ஏக்கர் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா கரெக்டாக வந்து நம்ம t kallupatti வந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விருதுநகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டரில் வந்து விருதுநகர் வந்து இந்த இடத்துல வந்து போக முடியும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் டு t kallupatti மெயின் ரோடும், நம்ம அழகாபுரி எரிச்சநத்தத்துலேருந்து விருதுநகர் போகிற ரோடும் சென்டராக வந்து நம்ம இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்முடைய செல் நம்பரை கான்டாக்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம்.